ஓசூர் பகுதியில் ஸ்ரீராம் நவமி முன்னிட்டு சிறப்பு பூஜைகள். ஓசூர் பகுதியில் ஆஞ்சநேயர் கோயில்கள் மற்றும் ராமர் கோயில்களில் ஸ்ரீராம் நவமி விழா நேற்று கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு நீர்மோர், பானகம், பாசிப்பருப்பு உள்ளிட்ட பொருட்களை பக்தர்களுக்கு வழங்கினார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே பாத்தக்கோட்டா கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சீதா ராமாஞ்சநேயர் கோயிலில் அதிகாலையில் ராமர், சீதா, ஆஞ்சநேயர் ஆகியோருக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பின்னர் மலர் அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் சுவாமியை பார்த்தபோட்டோ கிராமத்தில் முக்கிய வீதிகளில் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதன் பின்னர் பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.